ஜீசஸோட உண்மையான ஃபோட்டோ எதுன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த பிக்சரில் இருக்க நாலுமே உண்மையான ஃபோட்டோ கிடையாது. ஏன்னு சொல்லிட்டு நான் ரீசன் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ வாங்க, ஜீசஸோட உண்மையான ஃபோட்டோ பார்க்க கிளம்பலாம். கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஸ்ரேலுக்கோ பெத்லஹேமுக்கோ இல்லைன்னா வந்து ரோமுக்கோ நம்ம இத்தாலிக்கோ போகிறது இல்லை. நம்ம வந்து இங்கே தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ஊட்டிக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த மலை, இந்த சீனரி எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஊட்டிக்கு வந்தவங்க எல்லாருமே இந்த நேச்சரை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த சம்மர் கிளைமேட்டுக்கு நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு கண்டிப்பான தமிழ்நாட்டிலே ஒரு பெஸ்ட்டான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி தான். ஸோ நீங்கள் வந்து கொடைக்கானல், ஊட்டி எங்கேனாலும் போய்க்கலாம். கிளைமேட்டை, சில் கிளைமேட்டை கண்டிப்பாக இந்த சம்மருக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் மட்டும் கிடையாது, நமக்கு வந்து ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. ஸோ மேட்டுப்பாளையத்துலேருந்து நமக்கு ஸ்டேஷன் இருக்குது. அப்புறம் வந்து குன்னூர்லேயும் நமக்கு ஸ்டேஷன் இருக்குது. எங்கேனாலும் ஏறிக்கலாம். நம்ம டாய் ட்ரெயினில் போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா அது ஒரு vlog-ஆ எடுத்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறோம். இதில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே ஆன்லைன் புக் பண்ணிக்கணும். இல்லைன்னா டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாது. டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணால் தான் நம்மளால் போக முடியும். மலையில் ஓடுற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஊட்டியில் இருக்குது, இனி ஒன்று காஷ்மீரில் தான் இருக்குது. ஸோ நிறைய மூவி ஷூட்டிங்கெல்லாம் இந்த ட்ரெயினில் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ எதுக்குடா ஊட்டிக்கு போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜீசஸ்க்கு லாஸ்ட்டாக வந்து அடக்கம் பண்ணும்போது மேலே பொதிஞ்ச துணியோட காப்பி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த துணியை பார்த்தீங்கன்னா Shroud of Turin சொல்லுவாங்க. ஸோ அந்த துணியில் வந்து இயேசோட ரத்தக்கரை பதிஞ்ச அவரோட முகம் வந்து இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். உங்களுக்கு நான் காமிச்சு தர போகிறேன். ஜீசஸை நம்ம நேரில் பார்க்க முடியாது அவர் ஃபேஸை. ஸோ வந்து அவர் ரத்த காயம் படிஞ்ச அந்த துணியில் இருக்க அவர் ஃபேஸை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இது என்ன சர்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா சேக்ரட் ஹார்ட் சர்ச்சு, திருஹிருதய ஆண்டவர் ஆலயம் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த நேரம் ரெண்டாவது டைம் இந்த துணியை கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்த நேரம் நல்லா க்ரௌடாக இருந்துச்சு, நிறைய பேரால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து குன்னூர் கொண்டு போயிருக்காங்க. அடுத்து வந்து கேரளா கொண்டு போயிருக்காங்க. ரிட்டர்ன் வந்து நிறைய பேர் பார்க்கலன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி திரும்ப செகண்ட் டைம் கொண்டு வந்த நேரம் தான் நம்ம வந்து பார்க்க வந்தோம். நம்ம பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா மார்ச் 25 தான் நமக்கு கொண்டு வந்திருந்தாங்க. சாயங்காலம் 5 மணி வரை தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே வந்திருந்தோம்.
இயேசு கிறிஸ்துவோட முகம் தெரியுதுங்களா? இவர் அடக்கம் செய்ய பயன்படும் போது பயன்படுத்தப்பட்ட துணி இது. துணியுடைய நகல். இங்க முகம் இது வந்து ஈட்டியால் குத்தப்பட்ட காயம். இது ரெண்டு கை ஒன்னோட ஒன்று மேலே வச்சு அடக்கம் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு கை தெரியுதுங்களா இங்கே? அது கீழே வந்து பாதத்தில் ஆணி அடித்த காயம். இது முன்புற தோற்றம், இது பின்புற தோற்றம். இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டையால் அடிக்கப்பட்ட காயம்லாம் தெரியும். முள்முடி வந்து ஹெல்மெட் டைப்ல இருக்குது. அந்த பட்ட இடத்துல மட்டும் அந்த துணி டேமேஜ் ஆயிருக்கு. அதுதான் இந்த ஹோல்ஸ்.
கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
அண்ணா, கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணா.
இது பார்த்துக்கோங்க. இது கூட தையல், துணியோட தையல் நல்லா தான் இருக்கு.
ஸோ இதை வந்து ரெண்டாக மடித்து வச்சுருந்தாங்க. ரொம்ப நீளமாக இருந்துச்சு. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 4.4 மீட்டரு, அகலம் பார்த்தீங்கன்னா 1.1 மீட்டர். நீங்கள் ஃப்ரண்ட் வியூவில் பார்த்துருந்தா இயேசுவோட முகம் அழகாக தெரிஞ்சிருக்கும். இங்கே நெகட்டிவ் காப்பியுமே வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் காட்டின இந்த நாலு டிராயிங்ஸுமே அந்தந்த சுச்சுவேஷனுக்கு இயேசு இப்படி தான் இருந்தான்னு சொல்லிட்டு வரைஞ்ச டிராயிங்ஸ் தான். ஆனால் இயேசுவோட உண்மையான முகம் இதுதான் சொல்லிட்டு இந்த Shroud of Turinல இருந்து, இந்த கிளாத்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.